Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, உங்களோட தொழிலில் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சில விஷயத்தை நீங்கள் வந்து விட்டு தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் நம்மளை சக்ஸஸ் ஆகாமல் தடுக்கிறது வந்து என்னென்ன அப்படிங்கிறதையும் வந்து நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அதுதான் காரணமா அப்படின்னு நமக்கு தெரியாமலே வந்து போயிடும். அது மாதிரி என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு லைக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்கள், என்னையும் ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏன் இப்படி சோம்பேறித்தனமாக இருக்கோம் அப்படிங்கிறதே நமக்கு வந்து தெரியாமல் இருக்கும். நாளாக நாளாக தான் வந்து தெரியும். இப்போ நம்ம எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பழக்கம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட லைஃப்பில் நம்ம வந்து ஜெயிக்கணும், ஜெயித்தாலும் சரி தோற்றாலும் சரி அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம மட்டும்தான். நம்ம பார்த்து வந்து எந்த ஒர்க்கை செய்யணும் எந்த ஒர்க்கை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்மளோட ஒர்க்கை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸ் பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம எல்லாத்தோட வேலையுமே செய்ய விடாமல் தடுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கையில் இருக்கிற மொபைல் ஃபோன் மட்டும்தான். நம்ம வந்து மொ நமக்கு கொஞ்சம் தான் வந்து சலுப்பாக இருக்கும். சரி கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம வந்து நம்மளையே அறியாமல் நம்ம வந்து அதில் ரொம்ப நேரம் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிடுறோம். அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் தான் வந்து எப்படி சொல்கிறது, எச்சரிக்கையாக இருக்கணும். நமக்கு இது தேவையில்லை, நம்மளோட வேலையை பார்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து வருமானம் வரும் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கணும். நான் வந்து அப்படி தான் வந்து நினைப்பேன். என்னையே அறியாமல் நான் வந்து ஏதாவது ஒரு கரண்ட்டு போயிடுச்சு கொஞ்ச நேரம் பார்க்கலாம், இல்லை வந்து அந் டீ டைமில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மொபைல் ஃபோன் பார்த்தேன் அப்படின்னாலும் என்னையே அறியாமல் டைம் வந்து போயிட்டுருக்கிறது எனக்கு வந்து தெரியாது தான். ஆனால் வந்து சடனாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டைமை வேஸ்ட் பண்ணுறோம், நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்மளை நம்மளே வந்து ஃபஸ்ட்டு மாற்றிக்கணும். ஏதோ வந்து அது கொஞ்சம் நேரம் டைம் பாஸ்க்காக இல்லை ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக பார்க்குறோம். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஒர்க்கை தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்கணும். இப்போ நம்ம பார்க்குறது நம்ம வந்து பார்க்குறோம், ஓகே, அதனால ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து இப்போ எப்படி வந்து நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம ஒரு வேலையை செஞ்சு அது அந்த வேலையிலேருந்து கிடைக்கிற அமௌண்ட்டுக்கு தான் நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறோம். அப்போ அந்த வேலையை செய்கிறதுக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அதில் வந்து நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம போனோன்னே நமக்கு அந்த வேலை வந்து நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா நடக்கவே நடக்காது. இப்போ நான் ஒரு ப்ளவுஸு தைக்கிறேன் அப்படின்னா அந்த ஒரு ப்ளவுஸுக்கு நான் ஒரு அரை மணி நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் வந்து அந்த வேலையை செஞ்சு கஸ்டமர்கிட்ட கொடுத்தா தான் எனக்கு வந்து ஒரு நூறுரூபா வந்து கிடைக்கும்.
அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் அப்படி வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். ஆனால் வந்து ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம், சரி இப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் ஒரு நூறுரூபா நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற வேர்ல்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரியாமலே நம்மக்கிட்ட இருந்து நம்மளோட அமௌண்ட்டை அவங்க வந்து எடுத்துகிட்ருக்குறாங்க. அது வந்து நமக்கு தான் வந்து தெரியறது கிடையாது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த ஒரு மணி நேரம் நான் வேலை செய்யாமல் விட்டுட்டு அந் ஒரு மணி நேரத்துக்கு நான் வந்து ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட்டு மொபைல் பார்க்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மொபைல் பார்க்கும்போது அப்போ அந்த ஒரு மணி நேரத்தை நான் அவங்களுக்காக செலவழிக்கும் போது அப்போ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் கெயின் ஆகிறவங்க எத்தனை பேருன்னு மட்டும் நீங்கள் வந்து நினைங்க. அப்போ இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இப்போ அடுத்தவங்களோட நேரத்தை எடுத்து அதை எப்படி காசாக மாற்றி மற்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து இன்கம் வந்து சம்பாரித்து கொடுக்குறோம். அதுதான் வந்து ஒரு மெயினான ரீசன். இதை கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளோட ஒர்க்கை நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக நான் உங்களை வந்து மொபைலே பார்க்காதீங்க அப்படின்லாம் வந்து எதுவுமே சொல்லலை. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் ஒதுக்கி அப்போ நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டிங்க, ஒரு நைட் டைமு சரி கொஞ்சம் நேரம் மொபைல் பார்த்துட்டு படுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஒர்க்குக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து சோறு போட போடுறது நம்மளோட ஒர்க்கு மட்டும்தான். நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்து தான் வந்து மீதி எல்லா வேலையுமே வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். இதை என்றைக்கு நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கி கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். மெயினான ஒரு ரீசன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வேலையை செய்ய விடாமல் தடுக்கிறது நம்ம கையில் இருக்கிற மொபைல் ஃபோன் மட்டும்தான். இது வந்து யாருக்குமே வந்து அவ்வளோ பெரிய விஷயமா வந்து தெரியறது கிடையாது. நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுற அந்த ஒன் ஹவர் தான் வந்து ஒன் ஹவர் அந்த மொபைல் பார்க்குறத நான் அந் அந்த நேரத்தை காசாக மாற்றி அடுத்தவங்களுக்கு பணமாக வந்து அது வந்து போகுது. அதுதான் ஒரு ரீசன், ஓகேங்களா? நம் எனக்கு வந்து அப்படி தான் தோணும். இப்போ நான் வந்து ஏதாவது பார்க்குறப்ப இதனால் ஏதாவது மொபைல் பார்க்குறப்ப இதனால் எனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, எனக்கு பிரயோஜனமாக இருந்தால் அதை நான் வந்து பார்ப்பேன். பிரயோஜனம் இல்லாதப்ப நம்ம ஏன் இதை பார்க்கணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னோடய ஒர்க்கு காலையில் வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன் அப்படின்னா முடிச்சுட்டு மட மட மடன்னு ரெடியாகி நான் வந்து ஸ்டிச் பண்ண வந்துடுவேன். வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சலுப்பாக இருந்தாலுமே சரி நான் வந்து ஸ்டிச்சிங் ரூமில் தான் இருப்பேன். ஏன்னா நம்ம இதை விட்டுட்டு நம்ம அந்த பக்கம் போயிட்டோம் அப்படிங்கிறப்ப நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து வந்துடும். அதனால் வந்து எதாக இருந்தாலும் சரி நான் வந்து இந்த ரூம்லேயே தான் வந்து பண்ணுறது. கொஞ்சம் நேரம் போர் அடித்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் நேரம் மொபைல் பார்த்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை தைச்சி முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிறோம் அப்படின்னாலும் சரி, அப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த மொபைல் பார்த்துட்டு ஒரு அ அப்பயும் உடனே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் முடிஞ்சோடனே ஓ நானும் அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டைமிங் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இந்த டைமுக்கு எடுக்கிறோம், இந்த ப்ளவுஸை இந்த டைமுக்கு முடிக்கிறோம், திருப்பியும் இந்த டைமுக்கு அடுத்த ப்ளவுஸை எடுக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து நல்லாவே செட் பண்ணிக்குவேன். சேம் வந்து அந்த டைம் பிரகாரம் தான் வந்து நான் வந்து ஒர்க் பண்ணுறதே. அந்த டைமுக்குள்ளார நான் வந்து இதுக்கு தேவை இன்றைக்கி எனக்கு ஒன்று அஞ்சு ப்ளவுஸ் அப்படின்னா எனக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் இருந்தால் போதும். அந்த அஞ்சு மணி நேரத்தை நான் தான் வந்து எப்படி அதுக்காக பிரிச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் தான் பிளான் பண்ணணும். வீட்டில் இருக்கிற ஒர்க்கு பார்க்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், என்ன எனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணும், என்னாலையும் வந்து பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ரூவ் பண்ணணும். யாருக்குமே ப்ரூவ் பண்ண தேவையில்லை, நமக்கு நம்மளே வந்து ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கே வந்து இன்றைக்கி ஒரு பெரிய இதாக தான் இருக்குது. நிறைய பேர்த்தினால வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கனால முடியும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா அவங்களே வந்து முடியாது முடியாது அப்படின்னு வந்து நினச்சிக்குவாங்க. முடியும்னு செய்ய ஆரம்பித்து எந்த ஒரு காரியத்தை நம்ம செஞ்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக அந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்கும் முடியும். அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டைமிங் ஃபஸ்ட்டு வந்து கீப்பப் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து உங்களுக்கே சோர்வாக இருந்தாலும் சரி, சோம்பேறித்தனமாக இருந்தாலும் சரி, உங்களை நீங்கள் தான் வந்து மாற்றிக்கணும். வேறு யாருமே வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நீங்கள் வந்து மாற போகிறது கிடையாது. அதை ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது இந்த மாதிரி வந்து ரொம்ப மோசமாக இருந்து தான் நான் வந்து என்ன நானே வந்து மாற்றிக்கிட்டேன். நம்ம இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தோம்னா நம்ம இன்னும் மேற்கொண்டு நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும், இதே இப்படியே வந்து போயிடும், நம்ம ஒரு அடிக்ட் ஆன மாதிரி ஆயிடுவோம். சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கணும், அடுத்தடுத்து வந்து வேலையை பார்க்கணும், நம்மளோட வேலையை முடிச்சுட்டு கூட நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நானே அட்வைஸ் பண்ணி பண்ணி நான் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளை மாற்றிக்கலாம், எந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து இதாக இருக்கும், டக்குன்னு நம்ம வந்து வேலை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் வந்து எனக்கு டைமிங் வச்சு ஸ்டிச் பண்ணுறது, டைமிங் வச்சு வீட்டு வேலையை முடிக்கிறது, இது எல்லாமே வந்து நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான் வந்து கட்டிங் வந்து பண்ணியிருக்கிறேன். இதோட லை ஸ்டிச்சிங் ஒர்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் லைவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் வந்து மோட்டிவேட் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.